ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, ஆச்சரியமான ஒரு உண்மையை உன்னிடம் நான் கூறப்போகின்றேன். யாரை நினைத்து இந்த பதிவை நீ கேட்கின்றாயோ அவரே நாளை காலையில் உன்னிடம் வந்து விடுவார் தங்கமே. நீ ஏன் என்னிடம் பேசும் போது எல்லாம் உன்னையும் அறியாமல் அழுகின்றாய்? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்தனை செய்யும் போதும் உன் கண்களில் கண்ணீர் வருகின்றது. நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையும் நான் அறிவேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. உன் பலம் உனக்கே இவ்வளவு உனக்கே தெரியாமல் இருந்தது. இனி தெரிய ஆரம்பிக்கும் பிள்ளையே. ஏனென்றால் நீ என் பிள்ளை அப்பா. என் பிள்ளை உனக்காக பலமின்றி போகும். விரைவில் நீ உன் பலத்தை வெளிப்படுத்துவாய் பிள்ளையே. நீ யார் என்பதை நிச்சயம் இந்த உலகம் அறியும். நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றம் வரும். சில விஷயங்களை நீ வேண்டினாய், அது உனக்கு நாளையே கிடைக்கப் போகின்றது. யாரை நினைத்து நீ விரும்பிக் கொண்டு இருக்கின்றாயோ, யார் என்னிடம் வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, நாளை நிச்சயம் அந்த நபர் உன்னிடம் வந்து விடுவார் தங்கமே. உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன், தவறையும் உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்திவிட்டு உதாசீனம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான பிள்ளை. உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா தங்கமே? நிச்சயம் உனக்காக உன்னை தேடி வந்து உனக்கு என்ன வேண்டும் என்பதை நானே கொடுப்பேன். உன்னுடைய எதிர்காலம் பற்றிய கவலைத்தான் உனக்கு எப்போதும் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவில்லை தங்கமே. கொஞ்சம் ஓய்வு எடு. உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடு. எதுவும் சரியாக நடக்காவிட்டால் என்ன ஆகுமோ என்று கற்பனை செய்யாதே. நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது நீ மறந்து விடுகின்றாய்.
நிச்சயம் நான் உன்னோடு இருந்து உனக்கு தேவையானவற்றை நான் கொடுக்கின்றேன். உன்னுடைய உறவையும் நாளை உன்னிடம் அழைத்து வந்து மிக சிறப்பாக உங்கள் இருவரையும் நான் வாழ வைப்பேன். என்னை நம்பி என்னுடன் வா, நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் முருகா.